வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு நிரந்தர நட்சத்திரங்களும் நிரந்தர பதவிகளும். அந்த காலத்தில் கிரேக்கர்கள் நான்கு நட்சத்திரங்களை ஒரு முன்னுதாரணமாக வைத்து அதில் வைத்து தான் பலன் கணித்தார்கள். அவைகள் ரோகிணி, மகம், கேட்டை, சதயம். இதை மேல்நாட்டினர் ஃபிக்ஸட் ஸ்டார் என்று சொல்வார்கள். அல்டிபரன் அப்படின்றது ரோகிணி, ரெகுலஸ் அப்படின்றது மகம், அன்டார்ஸ் அப்படின்றது கேட்டை, ஃபார்மாட் என்பது சதயம். இதைத்தான் அவர்கள் ஃபிக்ஸட் ஸ்டார் என்று அந்த காலத்தில் வைத்திருந்தார்கள். சிம்மம் என்பது சிம்மாசனத்திற்கு உரியது. அதாவது அரசியல். அரப்ஸ் அவங்க அரேபியர்கள் என்ன பண்ணினார்கள் என்றால் மிதுன ராசியை என்ன செய்தார்கள் என்றால் அதை அரசுக்கு சொல்வார்கள். என்ன காரணம் என்றால் அது த்ரோன், சிம்மாசனம். ஆக கிரேக்கர்கள் முறைப்படி ஒருவர் என்ன தேதியில் பிறக்கிறாரோ அவர் அந்த சிம்ம ராசிக்கும் மிதுன ராசிக்கும் சம்பந்தப்படும் பொழுது அவர் நீண்ட காலமாக அதில் ஒரு அமைச்சராக இருக்க ஒரு வாய்ப்பு வருகின்றது. பொதுவாக சிம்ம ராசி ஒரு ராஜா என்பார்கள். அதில் இருப்பது அமைச்சராகக்கூடிய எல்லாருடைய ஜாதகத்திலையும் அந்த சிம்ம ராசி மேக்சிமம் அமைச்சர்களுக்கு இருக்கும். இது வந்து அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் மாதிரி. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் இவங்க நீண்ட காலம் இருக்காங்க அந்த பதவியில். அப்பொழுதுதான் அந்த பதவியில் அவர்கள் நீண்ட நாள் இருக்க முடியும். அதாவது கிரகங்கள் பொதுவாக நீங்கள் எந்த சார்ட் யார் சார்ட் எடுத்தாலும் இந்த நாலு ஸ்டாரில் ஏதாவது ஒன்று இருக்கும். எந்த கிரகமும் இது இருக்கும். அது இல்லாமல் மேக்சிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி அது நாளும் பரவி இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஒன்று சொன்னால் ஓரளவு அவங்க ஒரு நல்லா இருக்காங்க. அதனால தான் அவங்க அதை வந்து ஒரு மூல ந நட்சத்திரமாக வச்சுருக்காங்க. ப்ரைமரி ஸ்டார் மாதிரி வச்சுக்கிட்டு அந்த நாலு நட்சத்திரத்தை வச்சு அவர்கள் ப ஒரு பலன்களை கணித்தது. பத்தாம் அதிபதி, நாலாம் அதிபதி, லக்னம், ராசி, நவாம்ச தொடர்பு இவைகளில் அதிகமாக இந்த ஃபிக்ஸ்டர் ஸ்டார் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கை அமைகின்றது.
அதாவது நான் முதலில் கிரக பேக்ரவுண்டை ஸ்டடி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு நட்சத்திர அமைப்பு, ஒவ்வொரு கிரகம், நீங்கள் கிரகங்களை சரியாக அதுக்கான கெமிக்கல் ஃபேக்டர் எல்லாமே புராணங்கள் இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் ஸ்டடி பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது அதனுடைய அமைப்பு, இது எல்லாத்தையுமே ஸ்டடி பண்ணிட்டீங்கன்னா அதை தான் நான் பின்னாடி ஸ்டாராக வருது. இப்போ புதன் கிரகத்தை நம்ம படிக்கிறோம்னு சொன்னால் அப்புறம் ஆயில்யம் உங்களுக்கு கேட்டை ரேவதி வந்து விடுகிறது. அதே மாதிரி இந்த ஃபிக்ஸட் ஸ்டார், இந்த ஃபிக்ஸட் ஸ்டார் பெரும்பாலும் அமைந்தவர்கள் நல்லாக இருக்கிறார்கள். இந்த நாலு நட்சத்திரங்களில் அமைந்தவர்கள். இன்னொன்று என்ன சொல்வார்கள், அதாவது கேட்டை ஆகாது என்பார்கள், ஆயில்யம் ஆகாது என்பார்கள். சரி, கேட்டை ஆயில்யம் ஏன் ஆகாது? அதுக்கு ஒரு கேள்வி. ஏனென்றால் அந்த மிதுனம் அது சிம்மாசனம் உடையது, சின்னம் அரேபியர்களால் அமைக்கப்பட்டது. ஆக அவர்கள் ராஜாவை போன்று ஒரு ராஜா என்றைக்கும் கவுன்சிலிங் கேட்பாரை தவிர்த்து அவர் தான் முடிவெடுப்பார். ஆக இந்த நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அப்போ என்ன ஒன்று சொன்னீங்கன்னா மற்றவங்க வந்து அது ஒரு ஒரு பிடிப்பு இருக்காது. அதனால தான் இவங்க நீ சாதாரணமாக சொல்லுவாங்க, ஆயில் ஆகாது, கேட்டாகாது, அப்படிலாம் கிடையாது. அதே பழசுன்னு சொல்லியிருப்பாங்க பழங்காலத்தில், ரோகிணி ஆகாதுன்னு. இதெல்லாம் வந்து அவங்க என்ன பின்பற்றினார்களோ அதையத்தான் இவர்களும் பின்பற்றி இருக்கிறார்கள். நம்ம முறைப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த புதன் நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் பொதுவாக புத்தி கூர்மை உடையவர்களாக இருப்பார்கள். அப்படி புத்து அதன் தாக்கம் புதன் நன்று அமைந்ததுனால் அப்படி ஒரு புத்தி கூர்மை அதிகம் உள்ளவர்கள் வந்து அவங்க கவுன்சிலிங் சொல்லணும், அவங்க ஒரு முடிவு எடுக்கிறவங்க வந்து இன்னொருவங்களோட ஒரு இதுக்கு வர்றது ரொம்ப சிரமம். அதனால தான் இது நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த க நட்சத்திரம் ஒத்துக்காது, இந்த நட்சத்திரம் ஒத்துக்காதுன்னு இந்த கல்யாண பேச்செல்லாம் அடிபடும். ஆக்சுவலாக அப்படிலாம் இல்லை, அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா மேட்ரு என்னென்னா உள்ளே இருக்கிற விஷயம் இதுதான். அதனால தான் அதனால தான் நான் தவிர்த்து வேறு ஆகாது என்று இவங்களாம் கற்பனை பண்ணிக்கிட்டா அதுக்கு நாம் வந்து அதை ஒன்றும் சொல்ல முடியாது. ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு டெசிஷன் எடுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவங்க தானே அரசராக அங்கே இருக்காங்க, அவங்க தான் அரசராக இருக்க முடியும். அதனால தான் அவங்க வந்து அடுத்தது என்ன, காற்று ராசின்னுவாங்க மிதுனத்தை. காற்று ராசி ஜென்ரலாகவே they are intelligent people. அப்போ ஒரு இன்டெலிஜென்ட் பீப்புள் நம்ம வந்து ஒரு கான்ட்ராக்ட் வச்சுக்கிறோம், ஒரு கான்டாக்ட் வச்சுக்கிறோம், அப்படி இது கான்ட்ராக்ட் வச்சுக்கிறோன்னும் போது அப்போ நாமளும் அவங்க ஒரு ரேஞ்சுக்கு we should be knowledgeable, அதுதானே அது பிடிக்கும். அப்போ நாம் தான் நம்மளை வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும், ரெண்டாவது அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இப்படி இந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ணி நம்ம தவிர்த்து அது பொதுவாகவே எடுத்த உடனே அது ஆகாது என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் கேட்டை நட்சத்திரம் என்பது இவர்கள் சொல்வார்கள் ஒழிஞ்சு கேட்டை கோட்டை என்னென்னமோ இவங்க வந்து பழமொழியை வச்சு சர மாதிரி அடிக்கிறாங்க. அது வந்து அது அவ்வளோ not practical.
Because விருச்சிகம் என்பது ஃப்யூச்சரை தெரிஞ்சிக்கக்கூடிய ராசி, அதில் கேட்டா இருக்குது. அப்போ அவங்க தே அவங்க வந்து ஒரு ஃபோர் தாட் முன்னையே அவங்களுக்கு இதுதான் நடக்கும்னு அவங்களால கணிக்க முடியும். அப்படி கணிக்கிறவங்க வந்து ஒரு சாதாரண பீப்புளோட டெசிஷன் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால தான் இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில், அதாவது புரிதலில் தவறு தவறு ஏற்பட ஒரு வாய்ப்பாக அளிக்கின்றது. அதனால தான் இது இது ஒரு பிரச்சனையாக நினைக்கிறாங்களே தவிர்த்து, இதெல்லாம் மெயின் ஸ்டார்ன்னும் போது அதுக்கு தகுந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்கும் அது எல்லாத்துக்குமே. கேட்ட பீப்புளெலாம் வேறு பிஸ்னஸ் பீப்புள், பெரிய பெரிய பிக் பிஸ்னஸ் பீப்புள் ஃபுல்லாமே அதில் தான் இருப்பாங்க. அதனால் நாம் வந்து அப்படி ஒரு தாட்டை நாம் வந்து நம்ம மனசில் வச்சிக்கக்கூடாது. இதுதான் அது அந்த ஃபிக்ஸட் ஸ்டார் என்ற நீங்கள் இன்டர்நெட்டை தட்டினால் ஃபிக்ஸட் ஸ்டாரை பற்றி you can study மோர். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.